இது villagecookingTamil, நான் உங்கள் குமுதம். வணக்கங்க. இன்றைக்கி நம்ம டிபன் சாம்பார் தான் பார்க்க இருக்கிறோம். இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கக்கூடிய சாம்பார். அடுப்பில் வடை சட்டி வச்சுக்கலாங்க. வடை சட்டியை வச்சுக்கிட்டு மூணு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகாய் வேண்டான்னு நினைக்கிறவங்க விட்டுடலாம். பச்சை மிளகாய் லேசாக கீறிட்டு சேர்த்துக்கிட்டோம்னா அது வெடிக்கும் போது மேலே விதை அடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அது கூடயே சேர்த்துக்கலாங்க. ஒரு ரொம்ப சின்ன சைஸு, அதிகமாக வேண்டாம். நாலு பல் பூண்டு அதுவும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்குறோங்க. ஒரு பத்து வெங்காயம் போல் சின்ன வெங்காயமும் உரித்து அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி விடலாம். நம்ம இப்போ இந்த சாம்பாருக்கு வதக்க வேண்டிய பொருளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ இது கூடயே ஒரு அரை பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இது கூடயே சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வெங்காயம் வேண்டாம், ஏன்னா சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்குறோம். பெரிய வெங்காயம் மட்டும் போட்டால் கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் சேர்த்துறோம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் மட்டும் பிடிச்சிருக்குது அப்படின்னாலும் அதுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் கசகசா அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு இதுவும் அது கூடயே சேர்த்துக்கலாம். நம்ம இது இப்போ ஒரு நாலு பேர்த்துக்கு ஆகிற மாதிரி நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். கசகசா சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. இது எல்லாம் லேசாக அந்த பச்சை வாசனை போய் வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு இருந்தால் போதும். இது எல்லாத்தையும் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்னு இல்லைங்க. இப்போ அது கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அந்த கடலை லேசாக சூடாகணும், அவ்வளோதாங்க. ரொம்ப பச்சையாக போட்டு அரைச்சோம்னா வெங்காயம்லாம் பச்சை வாடை அடிக்கும். அதுக்காக தான் லேசாக ஒரு வதக்கு வதக்கி அப்புறம் அதை அரைக்கிறோம். இப்போ நம்ம வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கி வச்சாச்சுங்க. இது இப்படியே நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் சேர்க்கறது இல்லைங்க. அப்படி உங்களுக்கு தேங்காய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு தேங்காய் சேர்த்தாத தான் செய்கிறோம். தேங்காய்க்கு பதிலாக தான் நம்ம வெங்காயத்தை வதக்கி சேர்த்துருக்குறோம். தேங்காய் சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சேர்த்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பக்கம் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ மறுபடியும் அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கிட்டு வடை சட்டி அடுப்பில் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்து செய்கிறேன். நீங்கள் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு அது கூட சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும் அப்படின்னு சொல்லி உளுந்தம் பருப்பு கடலை பருப்பும் அதுவும் சேர்த்துக்கலாங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். உளுந்தம் பருப்பு கடலை பருப்பு நல்லா செவந்து வரணுங்க. அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற அரை வெங்காயத்தை இது கூடயே சேர்த்துக்கலாம். எப்பவுமே டிஃபனுக்கு ஒரே மாதிரி சாம்பார் செய்யாத அப்பப்போ இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. உளுந்தம் பருப்பு கடலை பருப்பும் பாருங்க செவந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வெட்டி வச்சிருக்கிற அரை வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் அதிகமாக சேர்த்தணும்னு இல்லை, ஏன்னா நம்ம முதல்ல வெங்காயத்தை வணக்கியும் அரைச்சிருக்கிறோம். பாதி வெங்காயம் வணக்கிறதுக்கு பாதி வெங்காயம் இப்போ தாளிச்சு விடவும் சேர்த்துக்கிட்டா போதுங்க. இப்போ இது கூடயே மூணு தக்காளிங்க, நல்ல மீடியம் சைஸ் தக்காளியாக மூணு தக்காளி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கி விட்டுறலாங்க.
அப்படி தக்காளியோட புளிப்பு உங்களுக்கு அதிகம் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் லேசாக வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்துடலாம். நான் இப்போ இந்த தக்காளியே கொஞ்சம் மசிஞ்சு வர்ற மாதிரி தான் வேக விடுறேன். கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருங்க. அதுக்காக தான் தக்காளியை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். அது சாம்பார் கூட எல்லாம் கலந்து கொஞ்சம் புளிப்பு அதிகமாக தெரியும். நம்ம தக்காளியோட புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக தெரியும். அந்த மாதிரி தக்காளியோட புளிப்பு வேண்டாம், கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம தக்காளியை போட்டு லேசாக வதக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம சாம்பாரை அரைச்சி வச்சுருக்கிறது இது கூட ஊற்றிடலாம். நம்ம பாருங்கள், இப்போ தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுருக்குறோம். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்ததுன்னா இன்னும் நல்லா மசிஞ்சு வரும். அதுக்காக மறுபடியும் கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அந்த தக்காளியை எடுத்து மசிச்சு விட்டு பார்த்தோம்னா பாருங்கள், நல்லா நம்ம தக்காளி பஜ்ஜிக்கு மசிச்சு விட்டோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம கரண்டியை வச்சு உடச்சி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த தக்காளி எங்கேயுமே உருவா இருக்காதுங்க. நல்லா அந்த உரு தெரியாமல் மசிஞ்சு போயிடும். அந்த தோல் மட்டும்தான் மேலே இருக்கும். இது நம்ம அரைச்சி கூட ஊற்றிக்கலாங்க. பச்சை தக்காளியை அரைச்சி ஊற்றினா அது ஒரு டேஸ்ட்டு. இப்படி வதக்கி விட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ இது கூடயே காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், இதுவும் அது கூடயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு சும்மா லேசாக ஒரு வதக்கு வதக்கி விடலாங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, லேசாக ஒரு வதக்கி வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பொட்டுக்கடலை, வெங்காயம் இதெல்லாம் வதக்கி அரைச்சி வச்சுருக்கிறத இது கூடயே சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம இது கூட பொட்டுக்கடலை சேர்த்தி தான் அரைச்சிருக்கிறோம். பொட்டுக்கடலை சேர்த்தோம்னா எப்போவுமே கொதிச்சு வரும்போது அந்த குழம்பு தடிச்சுக்கும். குழம்புக்கோ சாம்பாருக்கோ சேர்த்தும் போது அது தடிச்சுக்கும். அதனால் இதுக்கு தேவையான அளவு பார்த்து ச தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுட்டனாலும் தண்ணி மாதிரி போயிடும். கெட்டியாக இருந்ததுனால ரொம்ப கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க, சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டுங்க. இதுக்கு கூட நம்ம உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்த்துல, நீங்கள் பிடிச்சிருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு அந்த மாதிரி எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் இது கூட சேர்த்துருக்குறேங்க, அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு நாலு பேர்த்துக்கு ஆகுங்க. அந்த மாதிரி தான் நம்ம இப்போ சாம்பார் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் அதிகமாகவோ குறைச்சோ உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணுமோ சேர்த்துக்குங்க. நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கிற அளவு சேர்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு பேர்த்துக்கு ஒரு நேரத்துக்கு டிஃபன் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து கொதிச்சு வரட்டுங்க. நல்லா நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சு வெந்ததுன்னா போதுங்க. நம்ம அடுப்பை நிறுத்திட்டு நல்லா பொடிசாக நறுக்கிருக்க கொத்தமல்லி தழை இது மேலே தூவிட்டு நம்ம பரிமாற ஆரம்பிச்சிடலாம். இட்லிக்கோ தோசைக்கோ சப்பாத்திக்கோ எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். குழிப்பணியாரம் அந்த மாதிரி இதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆப்பம் குழிப்பணியாரம் அதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பார் கொதிச்சிருச்சுங்க. அதனோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கொ நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி தழையை இது கூட தூவி இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே பரிமாற ஆரம்பிச்சிடலாம். நல்லா பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, கலர்ஃபுல்லாக சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எத்தனை இட்லி சாப்பிட்டாங்க, எத்தனை தோசை சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்க தெரியாத அளவுக்கு சாப்பிடுவாங்க.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு தேவையான அளவு காரத்தை கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.